அனைவருக்கும் வணக்கம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு இயல் ஒன்றில் உள்ள துணைப்பாட பகுதியை இப்பொழுது காணலாம். துணைப்பாட பகுதி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு கட்டாயம் வந்து ஒரு வினா உண்டு. செய்யுள்ள ஒரு வினா, துணைப்பாடத்தில் ஒரு வினா, உரைநடையில் ஒரு வினா. இப்போ இயல் ஒன்றில் உள்ள துணைப்பாடத்தை நம்ம பார்க்க போகிறோம். இதனுடைய வினா எப்படி அமைந்திருக்கும் அப்படின்னா, பாரதியின் கடிதம் வாயிலாக நீங்கள் அறிந்து கொண்ட மொழிப்பற்று, சமூகப்பற்று ஆகியவற்றை விவரிக்க. இதுக்கு நாம் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இது வந்து லாஸ்ட் இயர் வந்து கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த வினா வந்து வினாத்தாளில் கேட்டுகிட்டே இருக்காங்க. இது நாம் எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முன்னுரை: புலவர்கள் இலக்கியங்களை படைத்து அரசர்கள், வள்ளல்கள் ஆகியோரிடம் சென்று பாடி பொருள் பெற்று வாழ்ந்து வந்தனர். இந்நிலையில் ஒரு திருப்பு முனையாய் தோன்றியவர் பாரதி. நமக்கு தொழில் கவிதை, நாட்டுக்கு உழைத்தல் என்னும் கொள்கையோடு வாழ்ந்தவர். அந்நியருக்கு எதிராக விடுதலை உணர்வூட்டும் பாடல்களை பாடி மக்களை தட்டி எழுப்பினார் பாரதி. இது வரைக்கும் நாம் வந்து முன்னுரை எழுதுகிறோம். முன்னுரையில் மேற்கோள் எழுதும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்தது குறிப்பு சட்டகம் எழுத போகிறோம். குறிப்பு சட்டகத்தில் மொழிப்பற்று, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ், சமூகப்பற்று, மூடர்களின் நிலை, கருத்துரை, முடிவுரை. அடுத்தது முதல் தலைப்பாக மொழிப்பற்று பார்க்குறோம். தமிழ் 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 என்று எப்பொழுதும் தமிழை வளர்ப்பதை கடமையாக்கி கொள்க. பிற மொழிகளான இந்தி, மராட்டி போன்றவற்றையும் அறிவது நல்லது என்கிறார். காரணம், பிற மொழி பத்திரிகைகளின் மூலம் புதுமைகளை அறியலாம் என்கிறார். பாரிலே பல மொழிகள், அதில் பைந்தமிழே தனிச்சிறப்பு அப்படின்ற ஒரு மேற்கோளை நம்ம இங்கே கொடுக்கலாம். கண்களிருந்தும் கற்க இயலாத அறியாமை மிக்க மக்களின் இழி நிலையை போக்க விரும்பினார். தமிழ்நாட்டில் வீதிதோறும் தமிழ் பள்ளிகள் மலிக, அங்கு நவீன கலைகள் எல்லாம் பயிற்சி பெற்று வளர்க என்றும் பாரதி கூறினார். புது வாழ்வு வேண்டில் புத்தகச் சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும் அப்படின்ற ஒரு மேற்கோளை இந்த இடத்துல கொடுத்தா இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்த தலைப்பாக நாம் வந்து எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் அப்படின்றத பார்க்க போகிறோம். இசை, சிற்பம் ஆகிய தொடர்பான நூல்களும், இயற்கை, பூமி, வானம் ஆகியவை பற்றிய நூல்களும், மேலும் பல துறை நூல்களும் தமிழில் தோன்றி தமிழ்நாடெங்கும் மலிந்திட வேண்டும் என்கிறார் பாரதி. இதுக்கப்புறம் நம்ம ஒரு மேற்கோள் கொடுக்குறோம். தமிழில் இல்லா பிறமொழி நூல் அனைத்தும் நல்ல தமிழாக்கி வாசிக்க தருதல் வேண்டும் என்று கடிதத்தில் குறிப்பிடுகிறார். அடுத்தது சமூக பற்று. அன்றைய நாளில் ஆண்கள் பெண்களை அடிமைகளாய் கருதி செயல்பட்டனர். அதனை கண்டு கொதித்தார் பாரதி.
கடிதத்தில் பாரதி ஆணும் பெண்ணும் ஓர் உயிரின் இரு தலைகள், அவை ஒன்றில் ஒன்று தாழ்வு இல்லை, பெண்ணை தாழ்மை செய்தவன் கண்களை குத்தி கொண்டவன் என்றார். இப்போ இந்த இடத்துல ஒரு மேற்கோள் என்னன்னா, ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையம் தழைக்குமாம் அப்படின்ற மேற்கோளை இந்த இடத்துல கொடுக்கும்போது இன்னும் சிறப்பாக அமையும். அடுத்த தலைப்பாக நாம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னால், மூடர்களின் நிலை. அந்நியர் ஆட்சியில் தமிழ் மக்களிடையே அறியாமையும் அச்சமும் மேலோங்கி இருந்தன. இதனை பாரதி நிற்கும் நிலையிலிருந்து கீழே விழாதபடி கயிறுகள் கட்டி வைத்து கொண்டு பிழைத்திட முயற்சி பண்ணும் மூடர்களைக் கண்டு குடல் குலுங்க சிரி என்கிறார். அடுத்ததாக கருத்துரை. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பில்லை காணென்று கும்மியடி அப்படின்ற பாட்டை நம்ம இந்த இடத்துல கருத்துரையாக கொடுக்கலாம். அடுத்தது மு முடிவுரை. பாரதியின் கடிதம் வாயிலாக அவரின் மொழி பற்று, சமூக பற்று விளங்குகிறது. எல்லா துறைகளிலும் தமிழன் சிறந்து விளங்கி வைய தலைமை கொள்ளும் மாண்பினை பெற வேண்டும் என்கிறார் பாரதி. இந்த முறையில் நாம் வந்து துணைப்பாடம் எழுதும்போது முழு மதிப்பெண்களை பெற அதிக வாய்ப்பு இருக்குது. மேலும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த வினா வந்து கேட்கப்பட்டிருப்பதால் இந்த ஆண்டு கேட்பாங்களா இல்லையா அப்படின்றத நாம் சரியாக சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த வினாவிடையை நீங்கள் சரியான முறையில் படித்து எழுதணும். நன்றி, வணக்கம்.